வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இனம் முன் வைக்க வேண்டிய முன்னேறி செல்லும் மாதிரி ஆகும். பண்டைக்கால இந்தியா நிறைய செல்வங்கள் சேர்த்தலையும் பெரிய அளவில் செலவு செய்தலையும் லட்சியமாக கொண்டிருந்தது. இந்தியா உலகில் தலைசிறந்த நாடாக திகழ்ந்தது. துறவையே தேசிய லட்சியமாக்கும் போக்குடைய தற்கால இந்தியா வாழ்வில் முற்றிலும் வறுமையடைந்து பலவீனத்திலும் இழிவிலும் அழுந்தி கிடக்கின்றது. சிந்தனைகளும் சூத்திரங்களும் பொருள் வறுமையை போக்கிவிட்டவுடன் மனிதன் மகிழ்ச்சியோடிருப்பார்கள் என்றோ திருப்தியோடிருப்பார்கள் என்றோ சமுதாயம் அதன் இடர்களிலிருந்து தொல்லைகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் விடுதலை பெற்று விடுமென்றோ கனவு காணாதே. முதல் தேவை எல்லாவற்றிலும் கீழ் மட்டத்திலுள்ள தேவை. உள்ளே உள்ள ஆன்மா குறைவுடையதாக அமைந்திருக்கும் வரை புறத்தே குழப்பமும் சீர்குலையும் புரட்சியும் எப்பொழுதும் இருந்து கொண்டே தான் இருக்கும். இது மிக தெளிவாக தெரிகிறது. மனிதர்களை இதை புரிந்து கொள்ள செய்யத்தான் நாம் முயன்று கொண்டிருக்கின்றோம். மனிதர்கள் மகிழ்ச்சியோடு இருக்க பாதுகாப்பான அமைதியுள்ள வாழ்க்கை மட்டும் போதாது, அகவளர்ச்சி தேவை. அதோடு இறைவனுடன் உணர்வுகளை தொடர்பு கொண்டிருப்பதன் மூலம் வரும் சாந்தியும் தேவை. கடவுள்கிட்ட நம்ம தொடர்புடன் இருந்தால்தான் நம் மனம் அமைதி பெறும். எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அவங்க பார்த்துப்பாங்க என்று நம் மனம் அமைதியுடன் இருக்கலாம். ஆன்மா பழுதுபட்டிருந்தால் உடல் நோயை குணப்படுத்தினாலும் அது மீண்டும் வரும். ஏனெனில் மனதில் பாவங்களே உடலின் பாவங்களின் ரகசிய காரணமாகும். அதுபோலவே மனித இனத்தின் மனம் அகங்காரத்திற்கு ஆட்பட்டிருக்கும் வரை சமுதாயத்தில் வாழும் மனிதனுக்கு வறுமையும் தொல்லையும் எப்பொழுதும் திரும்பி வரவே செய்யும். சமயத்தும் தத்துவ ஆராய்ச்சியும் மனிதனை அவனுடைய அகங்காரத்திலிருந்து காப்பாற்ற முயல்கின்றன. அவ்வாறு நீக்கிவிட்டால் உள்ளே உள்ள பரலோக ராஜ்யம் இயல்பான புறத்தில் ஒரு தெய்வீக நகரமாக பிரதிபலிக்கும். எல்லோரும் புரிந்து கொள்வதற்காக ஸ்ரீ பகவான் அரவிந்தர் தத்துவ சமயம் என்னும் சொற்களை பயன்படுத்தினார். ஆனால் மனிதனது அகங்கார உணர்விற்கு சரியான மருந்து தத்துவ சாஸ்திரத்திற்கும் சமயத்திற்கும் அப்பாற்பட்ட நிலையில் புவி மீது தூள உணர்வாலேயே ஏற்கப்பட்டு வாழும் உண்மையான ஆன்மீக வாழ்விலேயே உள்ளது. அந்த வாழ்வு அகங்காரத்தை ஒரே அடியாக ஒழித்துவிடும் திறனை உண்மையாகவே தருகிறது. மத்திய காலம் மனிதனே, உனது புவி வாழ்வில் நீ ஒரு பாவி, கடவுளின் பார்வையில் நீ ஒரு புழு. ஆகவே ஆணவத்தை விட்டுவிடு. வருங்காலத்தில் நீ அடையக்கூடிய நன்னிலைக்காக வாழ். கடவுளுக்கும் அவனுடைய பாதிரிக்கும் அடங்கி நட என்று கூறிற்று. மனித இனத்திற்கு அதிக நன்மை உண்டாயிற்று என்று சொல்ல முடியாது. தற்கால அறிவு மனித இனத்திடம், மனிதனே நீ கனப்பொழுதே வாழும் பிராணி. இயற்கையின் நோக்கி நீ எறும்பை விடவும் மண்புழுவை விடவும் முக்கியமானவன் அல்ல. பிரபஞ்சத்தின் சிறிது நேரமே இருக்கும் சிறு தூசே நீ. ஆகவே நாட்டின் அரசுக்காக வால் எறும்பைப் போல பயிற்சி பெற்ற நிர்வாகிக்கும் அறிவியல் நிபுணருக்கும் கீழ்ப்படிந்து நட என்று சொல்லுகின்றது. இந்த உபதேசத்திற்கு முக்கிய உபதேசத்தை விட வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. வேதாந்தம் இப்படி சொல்ல விரும்புகிறது. மனிதா, உனது இயல்பிலும் சாராம்சத்திலும் நீ கடவுளுடன் ஒன்றாயிரு. உனது சகோதர மனிதர்களுடன் ஒரே ஆன்மாவாக இருப்பவன். ஆகவே விழித்தெழுந்து உனது முழு தெய்வீகத்தை அடைய முன் செல். உன்னுடன் பிறரிடத்திலும் உள்ள கடவுளுக்காக வாழ். ஒரு சிலரே அளிக்கப்பட்டு வந்த இந்த நற்செய்தி இப்பொழுது அதன் விடுதலைக்காக மனித இனம் முழுமைக்கு கொடுப்பட வேண்டும். அதற்கு மேல் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. ஸ்ரீ பகவான் அரவிந்தர் தெளிவாகவும் அழுத்தமாகவும் முதலில் தீமையையும் பிறகு அதற்கான மருந்தையும் கூறிவிட்டார். அவர் நமக்கு போதித்துள்ளதை நடைமுறைக்கு கொண்டு வருவதே நாம் செய்ய வேண்டியது. மனித இனம் எப்பொழுதெல்லாம் இயற்கைக்கு தனது முக்கியத்துவத்தையும் தனது சுதந்திரத்தையும் தனது விஸ்வத்தன்மையையும் உறுதியாக கூறுகிறதோ அப்போதெல்லாம் அதிகமாக முன்னேறுகின்றது.
விலங்கு, மனிதன் தெளிவாக புலப்படாத தொடக்க இடம். இன்றுள்ள இயற்கை சார்ந்த மனிதன் அதன் பல பல திறப்பட்ட சிக்கல் வாய்ந்த நடுப்பாதை. ஆனால் இயற்கையை விஞ்சிய மனிதனே நமது மனிதன் பயணத்தின் ஒளி பொருந்திய உலகெல்லாம் கடந்த இலக்காகும். மனிதன் தான் இயற்கைக்கு கட்டுப்பட்டவனோ அவளுடைய விதிகளின் எல்லைக்குட்பட்டவனோ அல்லன் என்று உணரும்போதே முன்னேற்றத்திற்கு வேண்டிய முழு ஆற்றலை பெறுகின்றான். இயற்கை மனிதனின் வரம்பிற்குட்பட்ட ஒரு வெளிப்பாடே. மனிதனோ இறைவனின் உணர்வுள்ள வெளிப்பாடாக, அப்படியெல்லாம் அதில் எவ்வளவு ஆற்றலும் ஒளியும் இருக்குமோ அத்தகைய ஒரு வெளிப்பாடாக ஆவதற்காக படைக்கப்பட்டவன் தான் மனிதன். இந்த பதிவு நாம் ஸ்ரீ அன்னையின் நூல் தொகுப்பிலிருந்து சிந்தனைகளும் சூத்திரங்களும் என்பதில் தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உனது ஒவ்வொரு சிந்தனையிலும் செயலிலும் கலையிலும் இலக்கியத்திலும் வாழ்விலும் செல்வம் சேர்ப்பதிலும் செல்வம் வைத்திருப்பதிலும் அல்லது அதை செலவிடுவதிலும் வீட்டிலும் அரசியலிலும் சமுதாயத்திலும் அவனுடைய கீழ்ப்படியான மனித ஜீவனின் உள்ள நித்தியமான நித்தியமான ஒரு வகை வெளிப்படுத்தவும் அவனது சின்னமாக இருக்கவும் நீ ஆற்றல் பெற்ற போது வாழ்வும் செயலும் உச்ச நிலையை அடையும். உனக்காக என்னென்றும் மகுடம் சூட்டப்பட்டிருக்கும். சந்தேகமின்றி மனிதன் அவனுடைய ஜீவனின் சிகரத்தை அடையும் போது எப்படி இருப்பான் என்பதை அது வர்ணிக்கும். ஆனால் அது அதி மனிதனின் முதல் அடிதான். இந்த பகுதி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் கர்மம் பற்றி நாம் அடுத்த பதிவு பார்க்கலாம். இந்த பதிவை நான் இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு தெளிவான விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு முறைக்கு இருமுறை கேளுங்க, கண்டிப்பாக அதன் அர்த்தம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நன்றி.